தமிழ் சினிமாவுடைய பிரபல வாரிசு நடிகர் Vikram Prabhu திடீர்னு விவாகரத்து முடிவெடுத்திருக்காரு. இதனால Prabhu குடும்பத்துல இப்போ மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. என்ன ஆச்சு அப்படின்னா, தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர் சிவாஜி கணேசன் அவருடைய வாரிசு தான் நம்ம நடிகர் Prabhu. Prabhu வும் தனது அப்பா சிவாஜி மாதிரி பெரிய நடிகரா மாறணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா முடியல. அட்லீஸ்ட் தன் பையனையாச்சும் ஒரு தன் அப்பா மாதிரி ஒரு பெரிய நடிகரா மாத்தணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. ஆனா அதுவுமே இப்போ தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. ஏன்னா நடிகர் Prabhu வந்து அவருடைய உடல் பருத்த பருமனால தான் அவருடைய நடிக்கிற வாய்ப்பை தவற விட்டாரு. ஆனா தன் பையனையாச்சும் எப்படியாவது நடிகரா மாத்தணும்னு ஆசைப்பட்ட Prabhuக்கு சரியான ஒரு கதைக்களம் அமையல. Vikram Prabhu நடித்த ஒரு சில திரைப்படங்கள் ஓரளவுக்கு வெற்றி அடைஞ்சாலும் தன்னை ஒரு பெரிய ஹீரோவா நிலைநாட்டிக்கிறதுக்கு முடியல அவரால். அதனாலேயே அவர் நடித்த அடுத்தடுத்த படங்கள் அந்த அளவுக்கு பெரிய வசூல் சாதனை படைக்கல. அதனால Vikram Prabhuக்கு அந்த அளவுக்கு பட வாய்ப்புகள் சரியா அமையல. Vikram Prabhu நடிச்ச கும்கி திரைப்படம் தான் அவருக்கு பயங்கரமா ரீச் ஆனுச்சு. அதன் பிறகு நடித்த எந்த ஒரு படமும் சரியாவே அவருக்கு வெற்றி அடையல. இதனால அவருக்கு எந்த ஒரு பட வாய்ப்புகளும் தொடர்ந்து கிடைக்கவே இல்லை. இப்படி இந்த நேரத்துல Prabhu வந்து இதுக்கப்புறம் நீ நடிக்க வேணாம், நீ பிசினஸை பாரு அப்படின்னு Vikram Prabhu கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. இருந்தாலும் Vikram Prabhuக்கு நடிக்கணும் அப்படிங்கிறதுல பயங்கரமான ஆசை. ஆனா Vikram Prabhu நடிக்க வைக்கிறதுக்கு ஒரு சில இயக்குநர்கள் Vikram Prabhu கிட்ட கதையை சொன்னாலும் அந்த கதை Vikram Prabhuக்கு பிடிச்சிருந்தாலும் அந்த படத்தை எடுக்கிறதுக்கு தயாரிப்பாளர்கள் யாருமே முன் வரவே இல்லை. இந்த நேரத்துல Vikram Prabhu தன் அப்பாவான Prabhu கிட்ட பேசியிருக்காரு. இது மாதிரி இந்த படத்தை நீங்க தயாரிங்க, நீங்க தயாரிச்சுன்னா கண்டிப்பா அந்த படத்துல நான் நடிக்கிறேன், இந்த படம் ஓடும், நல்ல கதை அப்படின்னு Prabhu கிட்ட Vikram Prabhu பேசியிருக்காரு. ஆனா அதுக்கு Prabhu ஒத்து வரல. ஏன்னா இந்த நேரத்துல கண்டிப்பா அது செட் ஆகாது, உனக்கு எந்த படமும் ஓடல, நாம படம் எடுத்தோம்னா கண்டிப்பா அது லாஸ் ஆயிடும், அதனால நாம மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை சந்திக்க நேரிடும், வேணான்னு சொல்லி அவாய்ட் பண்ணியிருக்காரு Prabhu. அது Vikram Prabhuக்கு பயங்கரமான மன உளைச்சல் ஏற்படுத்தியிருக்கு. அதனால Vikram Prabhu தன் மனைவி கிட்ட பேசியிருக்காரு. நீ உங்க அப்பா அம்மாட்ட காசு வாங்கி கொடு, நான் அந்த படத்தை நடிக்கிறேன், கண்டிப்பா நாம பயங்கரமா ரீச் ஆயிடலாம், நான் முன்னணி நடிகரா மாறிடுவேன் அப்படின்னு Vikram Prabhu தன் மனைவி கிட்ட பேசியிருக்காங்க. ஆனா தனது மனைவியுடைய குடும்பத்தினர்களும் Vikram Prabhu வச்சு படம் பண்றதுக்கு முன் வரல. இதனால Vikram Prabhu பயங்கரமா கடுப்பா இருக்காரு. அவருடைய மனைவி கிட்ட சண்டையும் போட்டிருக்காரு. அப்போ Vikram Prabhu மனைவி பேசியிருக்காங்க, நீங்க நடிச்ச படம் நல்லா ஓடிருச்சு அப்படின்னா கண்டிப்பா அடுத்தடுத்த தயாரிப்பாளர்களே வந்து உங்களை வச்சு படம் பண்ணியிருப்பாங்க, நீங்க நடிச்ச படம் ஓடல, அதுக்கு நீங்க சரியா கதையை சூஸ் பண்ணல, ஆனா அதை விட்டுட்டு பணம் தராததுக்கு எதுக்காக எங்க குடும்பத்தை சண்டை போடுறீங்க அப்படின்னு Vikram Prabhuக்கும் அவங்களுடைய மனைவிக்கும் பயங்கரமான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல வாக்குவாதம் முற்றி போன நிலைமையில Vikram Prabhu அவருடைய மனைவியை அடிக்கவும் செஞ்சிருக்காரு. அதுல கோவப்பட்ட Vikram Prabhu மனைவி, இதுக்கு மேல நான் உங்க கூட வாழ மாட்டேன், நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு Vikram Prabhu மனைவி Vikram Prabhu விட்டுட்டு கிளம்பி அவங்களுடைய வீட்டுக்கும் போயிருக்காங்க. Vikram Prabhu பைத்தியம் பிடிச்ச மாதிரி என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம பயங்கரமா ஃபீல் பண்ணி கத்தி கதறி அழுதுருக்காரு. இருந்தாலும் Prabhu அவரை சமாதானப்படுத்துறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா அவரை சமாதானப்படுத்தவே முடியலையாம். ஸோ Vikram Prabhu பொறுத்த வரைக்கும் நாம எப்படியாவது தமிழ் சினிமாவுடைய ஒரு முன்னணி நடிகரா மாறணும் அப்படிங்கிறது அவருடைய தீராத ஆசை. ஆனா அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்காததுனால Vikram Prabhu தான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு தெரியாம இப்படி பைத்தியம் முடிச்ச மாதிரி பண்ண ஒரு சில விஷயங்கள் அவருக்கு இப்போ விவாகரத்து வரைக்கும் கொண்டாந்துட்டு இருக்கு. அப்படி ஒருவேளை Vikram Prabhu அவர் மனைவி விட்டு விவாகரத்து பண்ணிட்டாருன்னா அவரு அடுத்தவருடைய வாழ்க்கையில என்ன பண்ணுவாரு, இதனால அவருடைய குடும்பம் என்ன நடக்க போகுது, என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி Prabhu ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர சோகத்துல மூழ்கியிருக்காங்க. Prabhuவுடைய மிக முக்கியமான திரைப்பிரபல நண்பர்கள் எல்லாருமே இப்போ அவங்களுடைய வீட்டுக்கும் முற்றுகையிட்டிருக்காங்க. அவருடைய மகனை பார்த்து பேசி Prabhuக்கும் பயங்கரமா ஆறுதல் சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம்.